ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இரண்டு விதமான தன்மைகள் ஒருபோதும் ஒன்று சேர மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஸ்லதான் லா யஜ்தமிஆன் ஃபீ முஃமினின். இரண்டு விடயங்கள் முஃமினுடைய வாழ்வில் ஒன்று சேரவே மாட்டாதென்றார்கள். அல் புஹ்லு வசூ உல் ஹுல்க். முதலாவது உலோபித்தனம், இரண்டாவது கெட்ட குணங்கள். இமாம் திர்மிதி ரஹ்மஹுமுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நான் ஒரு முஃமினாக இருக்கிறேன், என்னுடைய வாழ்வில் உலோபித்தனம் இருக்கிறது, என்னுடைய குணங்கள் கெட்டுவிட்டது என்று நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு முஃமினாக இருப்பவர் உலோபித்தனம் உள்ளவராக இருக்க முடியாது. ஏன்? ஒரு முஃமின் அல்லாஹ்வை நம்பியவர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுவதாக, இப்னு ஆதம் அன்ஃபிக் யுன்ஃபக் அலைக், ஆதமுடைய மகனே நீ செலவழி, உன் மீது செலவழிக்கப்படும். ஒரு முஃமின் இந்த வார்த்தையை நம்புவார். ஒரு முஃமின் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பார். அவர் ஒரு நாளும் அவருடைய கை இறுக்கமாக இருக்க மாட்டாது. அவர் செலவழிப்பார். அல்லாஹுடைய தர்பாரிலிருந்து அல்லாஹ் அவருக்கு ஒன்றுக்கு பத்து, பத்துக்கு எழுநூறாக அல்லாஹு தாலா கொடுத்து அல்லாஹ் அவரை வளமையாக மௌத்து வரைக்கும் கொடுக்கக்கூடிய பட்டியலில் அல்லாஹ் அவரை மாற்றிவிடுவான். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரண்டு தன்மைகள் முஃமினுடைய வாழ்க்கையில் இருக்காதென்றால் ஒரு முஃமின் லோபியாக இருக்க மாட்டார், உலோபித்தனம் உள்ளவராக இருக்க மாட்டார். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நான் ஒரு பகில் உள்ளவனாக உலோபித்தனம் உள்ளவனாக இருக்கிறேன் என்றால் என்னுடைய ஈமானுடைய பலவீனம், நான் அல்லாஹுடைய யதார்த்தமான அந்த விடயத்தை, ஈமானுடைய அந்த ரங்கத்தை நான் விளங்கவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது சூ உல் ஹுலுக், கெட்ட குணங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள், அல்லாஹும்ம அன்த ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி. யா அல்லாஹ், என்னுடைய வெளிரங்கத்தை நீ எவ்வாறு அழகுபடுத்தினாயோ அதே போன்று என்னுடைய உள்ரங்கத்தையும் நீ அழகுபடுத்திடியா அல்லாஹ் என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, நம்முடைய வெளிரங்கம் அழகா இருக்கிறது, சீராக இருக்கிறது. மக்கள் நம்மை பார்த்து பல விடயங்களை கூறுகிறார்கள். வாழ்ந்தால் இவரை போன்று வாழ வேண்டும், எவ்வளவு ஒரு நல்ல மனிதராக இருக்கிறார் என்று நமது வெளிரங்கத்தை பார்த்து மனிதர்கள் முடிவு செய்கிறார்கள். என்றாலும் நம்முடைய உள்ளத்தில் உள்ள கெட்ட குணங்கள் இந்த விடயத்தை யாரும் நம்மை பார்த்தவுடன் அறிந்து கொள்ள மாட்டார்கள். நம்முடன் பழகக்கூடிய நேரத்தில், நம்முடன் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த விடயங்களை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். என்றால் நம்முடைய குணங்களை சீராக்க வேண்டும். இந்த தீன் வளர்ந்தது நற்குணத்தை கொண்டு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா கூறக்கூடிய நேரத்தில், நீங்க நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி கூறிக்கொண்டிருக்கிறான் என்றால் நற்குணத்தின் மூலமாகத்தான் இந்த மார்க்கம் உருவாக்கப்பட்டது, பரத்தப்பட்டது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா புஇஸ்து லியுதம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டதெல்லாம் யாருக்கும் பதுவா செய்வதற்கல்ல, யாருக்கும் அநியாயம் செய்வதற்கல்ல, யாருக்கும் போட்டி போடுவதற்காகவே நான் அனுப்பப்பட்டவனல்ல. நான் அனுப்பப்பட்டது நற்குணத்தை பூர்த்தியாப்பதற்கு, நான் அனுப்பப்பட்டது மக்களுடைய குணங்களை சீர் செய்வதற்கென்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, நம்முடைய குணங்களை வைத்துத்தான் மக்கள் நம்முடன் சேர்வார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஒரு சஹாபி வருகிறார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களிடம் கேட்கிறார்கள், ஐயுல் அமாலி அஃதல் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அமல்களின் சிறந்தது எது என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அஸ்ஸப்ரு வஸ்ஸமாஹது வஹுஸ்னுல் ஹுல்க். இந்த ஹதீஸில் மூன்று விடயங்களை கூறினார்கள். முதலாவது பொறுமையாக இருப்பது, இரண்டாவது மன்னிப்பது, மூன்றாவது மக்களுடன் நற்குணத்துடன் நடந்து கொள்வதென்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நற்குணத்தின் மீது அனுப்பி வைத்தான். அந்த சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான நற்குணத்து உள்ளவர்களாக அந்த சஹாபாக்களை உருவாக்கினார்கள். அந்த சஹாபாக்களுடன் யாரெல்லாம் கொடுக்கல் வாங்கல் செய்தார்களோ அவர்கள் இஸ்லாத்தை விளங்கி கொண்டார்கள். நம்முடன் யாரெல்லாம் கொடுக்கல் வாங்கல் செய்கிறார்களோ நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மை பார்க்கிறார்களா, நம்முடைய மார்க்கத்தை பார்க்கிறார்களா? நம்முடைய மார்க்கம் எவ்வளவு நல்ல விடயங்களை நமக்கு படித்து கொடுக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் எதை நாம் எடுத்திருக்கிறோம், எதை எடுக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்புகிறார்கள். அந்த நேரத்தில் கூறினார்கள், யா முஆத் அஹ்சின் ஹுலுகக லின்னாஸ், மக்களுக்காக வேண்டி உங்களோட குணத்தை நல்லதாக ஆக்கிக் கொள்ளுங்கோ. நீங்கள் யமனுக்கு ஒரு ஜனாதிபதியாக செல்கிறீர்கள், மக்களோட நல்ல முறையில் நடந்துக்கோங்க முஆதே என்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அதே போன்று இன்னொரு ஹதீஸில் இமாம் தைலமி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். ஹல்கான் யுஹிப்புஹுமுல்லா வ ஹல்கான் யப்கலுஹுமுல்லா, ரெண்டு கூட்டத்தினர்களை அல்லாஹு தஆலா விரும்புகிறான், இன்னும் ரெண்டு கூட்டத்தினர்களை அல்லாஹு தஆலா கோபிக்கிறான் என்று கூறிவிட்டு ஃபஅம்மல்லதானி யுஹிப்புஹுமுல்லா, அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய அந்த ரெண்டு தன்மைகளும் ஹுஸ்னுல் ஹுல்க் வஸ்ஸஹா, நல்ல குணம் என்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இந்த நல்ல குணத்தை நமது வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். உலோபித்தனத்தை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து தூரமாக்க வேண்டும். முதலாவது சொன்னார்கள், நல்ல குணம் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. இரண்டாவது தயாளத்தன்மை, மக்களுக்கு உதவி செய்வது, செலவழிப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வல்லாஹு மாதாமல் அப்து ஃபீ அவுனி அஹீ, ஒரு மனிதர் தன்னுடைய அடியானுக்கு சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுவும் அந்த மனிதனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். அல்லாஹுடைய உ-, உதவி நமக்கு தேவையா? அல்லாஹ் நமக்கு உத-, உதவி செய்ய வேண்டுமா? நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு நாம் எல்லா சந்தர்ப்பத்திலும் உதவி செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான் என்பதை ஹதீசுகளின் மூலம் நமக்கு கண்டுகொள்ள. எ-, எனவே கண்ணியமான அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எல்லா நேரத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் இல்லாத மக்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு நல்ல முறையில் உதவி செய்து அவர்களோட நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.